வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு தெனாலிராம கதையில் இன்னும் ஒரு சின்ன கதையை பார்க்கலாம். ஒரு முறை கிருஷ்ணதேவராயர் அவரோட அரண்மனையில் ராஜகுரு, தெனாலிராமா மற்ற எல்லாரோடையும் ரொம்ப சாதாரணமாக ரிலாக்ஸாக பேசிகிட்டு இருந்தாங்களாம். எல்லாரும் ஏதேதோ பேசி கலாச்சிக்கிட்டு சிரிச்சுட்டு இருந்தாங்களாம். அப்போ எல்லாருமா சேர்ந்து சொல்கிறாங்களாம், தெனாலிராமாக்கு மட்டும்தான் என்ன தண்டனை தந்தாலும் எப்படியாவது தப்பிக்கிற வழி தெரியும் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்களாம். ராஜகுரு கூட கொஞ்சம் கடுப்பாக சொல்கிறாராம், ஆமாம், தெனாலிராமா என்ன தப்பு செஞ்சாலும் எந்த தண்டனை தந்தாலும் தப்பிச்சுடுவாங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்களாம். அப்போ ராஜா கேட்குறாராம் தெனாலிராமா கிட்ட, என்ன தெனாலிராமா, நீ மட்டும் எப்படி எந்த தப்பு செஞ்சாலும் எந்த தண்டனை தந்தாலும் தப்பிச்சுக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்களாம். அப்போ தெனாலிராமா சொல்கிறாங்களா, எல்லாமே எனக்கு காளியோட அருளுங்க தான் ராஜா. எனக்கு என் காளி கூடவே இருக்கிறதுனால எனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அவ பார்த்துக்கிறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களாம். அப்போது ராஜா சொல்கிறாராம், சரி உனக்கு தப்பிக்கவே முடியாத ஒரு தண்டனை தரேன், அதுலேருந்து உன்னால் தப்பிக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. எது தந்தாலும் காளி பார்த்துக்குவாங்க ராஜா, எனக்கு எந்த பயமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்களாம். அப்போ வந்து ராஜா சொல்கிறாராம், சரி உன்னை குழி தோண்டி கழுத்து வரலாம் புதைச்சி வச்சுட்டு யானையை வச்சு உன்னை த உன் தலையை மிதிக்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்களாம். அதுக்கும் தெனாலிராமா ரொம்ப சந்தோஷம் ராஜா, நீ எது தந்தாலும் நான் அதை சந்தோஷமாக ஏற்றுப்பேன்றாங்களாம். அரசவையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரே பயம் ஆயிடுச்சாம், இது என்ன இது யானை கால் வச்சு தலையை மிதிக்க போகிறேன்னு சொல்கிறாங்க, அதுக்கு போய் தெனாலிராமா சரின்னு சொல்கிறாங்களே. அவங்களாம் சொல்கிறாங்களா, அச்சச்சோ வேணாங்க ராஜா, விளையாட்டு வினையாயிடும், அந்த தண்டனைலாம் தெனாலிராமாக்கு வேணாங்க ராஜான்னு சொல்கிறாங்களாம். ராஜா சொல்கிறாராம், அதெல்லாம் இல்லை, தெனாலிராமா எப்படியாவது தப்பிச்சிடுவான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு காவலாளி வர சொல்லிட்டு, தெனாலிராமா கழுத்து வரையிலும் மண்ணுக்குள்ளே புதைச்சிடுங்க, யானையை வச்சு அவன் தலையை மிதிக்க வைங்கன்னு சொல்லி அனுப்புகிறாங்களாம். காவலாளிங்களும் சரின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்களாம். அதே போல் ஒரு மைதானத்தில் நல்லா பள்ளம் நோண்டிட்டு தெனாலிராமாவை கழுத்து வரையிலும் புதைச்சிட்டு தலை மட்டும் வெளியே தெரியுதான். காவலாளி சொல்கிறாங்களாம், நாங்கள் போய் யானையை கூட்டிகிட்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்களாம். சரி அப்படின்னு சொல்லிட்டு தெனாலிராமா பாட்டுக்கு மனசில் காளியை நினச்சிட்டே இருக்காங்களாம். அந்த காவலாளிங்களுக்கெல்லாம் ஒன்றுமே தெரியலையாம், பேசிகிட்டே போகிறாங்களாம். தெனாலிராமா வந்து இப்படி கழுத்து வரலும் புதைக்க வச்சுட்டோம், யானை வந்துச்சுன்னா மிதிக்க சொல்லிட்டாங்க, தெனாலிராமா எப்படி தப்பிக்க போறாருன்னே தெரியலையேன்னு அவங்க பேசிகிட்டே யானையை கூட்டிகிட்டு வர போகிறாங்களாம். அப்போ என்னாச்சுன்னா அந்த வழியாக ஒரு சலவை தொழிலாளி வராராம். அவருக்கோட முதுகு மொத்தமே குனிஞ்சு போய் கூன் வளைஞ்சு போச்சாம். அவர் அங்கே பார்த்துட்டு கேட்குறாங்களாம், ஏன்பா இப்படி மண்ணுக்குள்ளே இருக்கிற தலை மட்டும் தெரியுது, மண்ணுக்குள்ளே உன்னை யார் இப்படி புதைச்சி வச்சாங்க அப்படின்னு கேட்குறாங்களாம். அதுக்கு தெனாலிராமா சொல்கிறாங்களாம், ஏங்க பெரியவரே உங்களுக்கு விஷயமே தெரியாதா? எனக்கு கூட உங்களை போலவே தான் கூணாக இருந்துச்சு, முதுகு வளைஞ்சு போச்சு. அப்போ ஒருத்தர் சொன்னாங்க, இதுக்குள்ளே மண்ணுக்குள்ளே புதைச்சி நின்னோம்னா கூன் வளைஞ்ச முதுகு நேரம் ஆயிடும்னு சொன்னாங்க, அதனால தான் நான் உள்ளே இருக்கிறேன். அப்படியா, எனக்கு கூட முதுகு வளைஞ்சு போச்சுப்பா, இந்த கூன் வச்சுட்டு நடக்கவே முடியல, நான் உன்னை தோண்டி எடுக்கிறேன், நீ வெளியே வா, உன் முதுகு நேராக இருந்துச்சுன்னா என்ன உள்ளே வச்சு இதே போல் கழுத்து வரல மூடுறியா அப்படின்னு சொல்லி அந்த சலவை தொழிலாளி கேட்குறாங்களாம். அதுக்கு என்ன வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சலவை தொழிலாளி மண்ணெல்லாம் நல்லா நோண்டி தெனாலிராமாவை வெளியே எடுத்துடுறாராம். வெளியே எடுத்துகிட்டு பார்த்தா தெனாலிராமா முதுகு நல்லா நேராக இருக்கிறத பார்த்துட்டு சலவை தொழிலாளிக்கு ரொம்ப சந்தோஷமா, என்னை கூட உள்ளே விட்டு கழுத்து வரல மண்ணு முடுப்பா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அந்த பழத்துக்குள்ளே குதிச்சிடுறாராம். தெனாலிராமாவும் நல்லா போட்டு அந்த மண்ணெல்லாம் மூடிடுறாராம். இப்போ அந்த சலவை தொழிலாளி தலை மட்டும்தான் தெரியுதான். அப்போது அந்த சலவை தொழிலாளி சொல்கிறாராம், அப்பா அப்பா இவ்வளோ எனக்கு செஞ்சவனுக்கு ரொம்ப நன்றிப்பா, இந்த சலவை துணியெலாம் அரண்மனைக்கு தான் எடுத்துகிட்டு போகணும், நீ கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் தந்துடுறீங்களா அப்படின்னு கேட்குறாங்களாம். துணி மூட்டையை எடுத்து தலை மேலே வச்சுட்டு போகிறாராம். போயிட்டே இருக்கும்போது அங்கே ரெண்டு யானையை கூட்டிகிட்டு காவலாளிங்க வந்து நிற்கிறாங்களாம். தெனாலிராமா அந்த சலவை துணியை இந்த பக்கம் தோள் மேலே வச்சுட்டு முகத்தை வந்து காவலாளிக்கு காட்டாமல் சத்தமாக சொல்லிட்டு போகிறாராம், யானையை மிதிக்க வைக்கிறதுக்கு முன்ன ஆள் சரியாக இருக்காங்களான்னு பார்த்துக்கோங்கப்பா ஒரு முறை அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்களாம். அந்த காவலாளிக்கெல்லாம் ஒன்றுமே தெரியலையாம். மண்ணுக்குள்ளே புதைச்ச ஆள் எப்படி மாற முடியும் அப்படின்னு பேசி சிரிச்சுக்கிட்டே அவங்க போகிறாங்களாம். தூரத்தில் ரெண்டு காவலாளிங்க யானையை கூட்டிகிட்டு வர்றதை அந்த சலவை தொழிலாளி பார்த்துடுறாராம். அவர் கத்துறாராம், அச்சச்சோ என் தலை மட்டும்தான் இருக்குது, நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா, நீங்கள் வந்து என் யானை பார்த்துச்சா இல்லையா, யானை என் தலையை மிதிச்சிட போகுது அப்படின்னு சொல்லி ஒரே கூப்பாடு போடுறாராம். தூரத்தில் இருந்த காவலாளிக்கு கேட்டுடுதான், அச்சச்சோ இது யார் தெனாலிராமா குரல் போலவே இல்லையேன்னு வேகமாக வந்து பார்த்தா வேற ஒரு ஆள் இருக்காங்களாம். உடனே அந்த காவலாளி கேட்குறாங்களாம், யார் நீ, நாங்கள் தெனாலிராமாவை தானே உள்ளே புதைச்சிட்டு போனோம், நீ எப்படி உள்ளே வந்த அப்படின்னு கேட்குறாங்களாம். அச்சச்சோ தெனாலிராமாவை புதைச்சிங்களா, எதுக்கு புதைச்சிங்க? அவருக்கு ராஜா வந்து யானை மிதிக்க சொல்லி தண்டனை தந்திருக்கிறாங்க. அச்சோ, என் தலையை மிதிக்கிறதுக்கா கூன் சரியாயிடும்னு சொன்னார், நானாக தான் உள்ளே போனேன், சரியாக போச்சு போ, தெனாலிராமா தப்பிச்சியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவரை மண்ணிலிருந்து எடுத்து சலவை தொழிலாளியை வெளியே தூக்கி விட்டு அரண்மனைக்கு போகிறாங்களாம். சலவை துணிலாம் எடுத்துகிட்டு போன தெனாலிராமா நேராக அரண்மனைக்குள்ளே போகிறாராம். சலவை துணியெலாம் இந்த பக்கம் வச்சுக்கிட்டு ராஜாலாம் பார்க்காத மாதிரி அரண்மனைக்குள்ளே தெனாலிராமா வேகமாக போகிறாராம். ராஜா பார்த்துடுறாராம், சலவை தொழிலாளி இவ்வளோ வேகமாக போக மாட்டாரே அப்படின்னு. அவருக்கு சந்தேகம் வந்துடுச்சான், ஏதோ தெனாலிராமா வேலை பண்ணிட்டாங்கன்னு. சலவை தொழிலாளி இங்கே வாங்கன்னு பார்த்த தெனாலிராமாவாம். அரசவையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு பக்கம் சந்தோஷம், ஒரு பக்கம் ஆச்சரியம். அவ்வளோ சீக்கிரம் அங்கேருந்து காவலாளிங்க அந்த சலவை தொழிலாளியை கூட்டிகிட்டு வராங்களாம். அதை பார்த்த உடனே எல்லாருக்கும் ஏதோ நடந்திருக்குதுன்னு சொல்லிட்டு புரிஞ்சு போச்சாம். அப்போது ராஜா வந்து கேட்குறாரு தெனாலிராமா கிட்ட என்ன ஆச்சுன்னு. அதுக்குள்ளே அந்த சலவை தொழிலாளியே எல்லாமே சொல்கிறாராம், இது போல் எனக்கு கூன் நேரம் வரும்னு சொல்லிட்டு நான் உள்ளே இறங்கிட்டேன் ராஜான்னு. உடனே ராஜா சொல்கிறாராம், தெனாலிராமா நீ சொல்கிற மாதிரி உனக்கு எல்லா விதத்துலேயும் காளி உன் கூடவே இருக்கிறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களாம். சரி, நீ தப்பிச்சு வந்துட்ட, அந்த யானை பார்க்காம அந்த சலவை தொழிலாளி மிதிச்சிருந்ததுன்னா அவர் தேவையில்லாமல் தானே அவர் தண்டனை அனுபவிச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லி ராஜா கேட்குறாங்களாம். என் காளி அப்படிலாம் விட்டுடாதுங்க ராஜா, நான் தான் போகும்போதே காவலாளிக்கிட்டேயும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு தான் போனேன், மிதிக்கிறதுக்கு முன்ன தலையை ஒரு முறை கவனிச்சிட்டு மிதிக்க வைங்க அப்படின்னு சொல்லிட்டு போனேன் ராஜா. காவலாளியும் ஒத்துக்கிறாங்க, ஆமாங்க ராஜா, அவர் சொன்னப்போ கூட அது தெனாலிராமான்னு நாங்கள் புரிஞ்சுக்கல ராஜா, ஏதோ கிண்டல் பண்ணிட்டு மண்ணுக்குள்ளே இருந்து யார் வெளியே வந்துட முடியும்னு நாங்கள் பேசி சிரிச்சுட்டே போனோம் ராஜா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அரசவையில் இருந்தவங்களுக்கும் சந்தோஷம், தெனாலிராமா வந்ததில் ராஜாவுக்கும் சந்தோஷம். இப்படி ஒரு விகடகவி நம்ம அரசவையில் இருக்கிறதுல நினச்சி எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்குதா? உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.